தாராபுரத்துலேருந்துங்க ஒரு பதினேழு கிலோமீட்டரில் பொன்னாவரங்கிற ஏரியாவில் ஒரு மூணு ஏக்கரா விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பொன்னாவரத்துலேருந்துங்க கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மெட்டல் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு தாரோட மட்டத்துக்கே பார்த்தீங்கன்னா பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு Pollachi to Karur main road வந்து கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. அதாவது வாரத்தில் வந்து நாலு நாளுங்க சரி கூட்டுங்க இந்த இந்த காட்டுக்குங்க. ஜலமூலை மட்டும் பார்த்தீங்கன்னா இழுத்து மாதிரி வந்துருங்க. வாஸ்து முறைப்படி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மூணு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா நானூறு அடி ரோடு பேஸ் வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க முப்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து மூணு ஏக்கராங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பூமி செட் ஆகுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு வர்ற மாதிரி இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து மூன்றரை கிலோமீட்டரும், தாராபுரத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராங்க.